நம்ம வயலில் நடவு செஞ்சுருக்க செவ்வாழை மரங்கள் எல்லாம் காய்கள் ஈன துவங்கி இருக்குது. சராசரியாக 4 சீப்பு எண்ணிக்கையில் தான் காய்கள் ஈனி இருக்குது. இருந்தாலும் இவற்றை நல்லா பராமரித்தோன்னாவே நமக்கு தேவையான அறுவடைங்கிறது கிடைக்கும். ஏன்னா 4 சீப்பு நல்லா அறுவடைனா ஒரு 10 கிலோவுக்கு மேலே அறுவடை செய்யலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா பராமரிச்சிருந்தேன்னா 15 கிலோ அளவு கூட கொண்டு வந்திருக்கலாம். பார்க்கலாம் இவற்றை அறுவடை செய்யும் பொழுது நான் எவ்வளோ எடை வருது, சராசரியாக எத்தனை சீப்புகள் எல்லா மரத்துலேயும் வருதுங்கிறத காணொலியில் பதிவிடுறேன். முக்கியமாக இடைக்கன்றுகள் அறுக்கிறதுங்கிறது அவசியமான ஒன்று. ஒரு இடைக்கன்றை நான் அப்படியே விடுறேன் அடுத்த அறுவடைக்காக. ஏன்னா இவை செவ்வாழை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நாட்டு வாழை தான். அதனால் நம்ம இப்போ 4 சீப்பு கிடைக்கிது அப்படின்னு சொல்லி அழிச்சு ஓட்டிட்டு மறுபடியும் கன்று நடுறதுக்கு ஒரு இடைக்கன்றை தரமான இடைக்கன்றை விட்டுட்டு மீதி இடைக்கன்றுகளாக இருக்கும் பொழுது தூர்கள் பெருத்து வரும். அப்போது இந்த இடைக்கன்று கண்டிப்பாக 5 சீப்பு 6 சீப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நம்ம பராமரிப்பில் தான் இருக்குது எவ்வளோ காய் காய்க்குதுங்கிறத. ஒரு செவ்வாழை மரம் கண்டிப்பாக 300லேருந்து 350 கிராம் சாம்பல் சத்தை மண்ணிலிருந்து எடுத்துக்கும். நம்ம இது வரைக்கும் செயற்கை உரமாக 150 கிராம் அளவில் தான் பொட்டாசு உரம் கொடுத்துருக்கேன். 3வது மாதம், 5வது மாதம் மற்றும் 7வது மாதம் 3 மாதத்துலேயும் சரியான உரம் கொடுத்தோம் அப்படின்னா செவ்வாழையில் 20 கிலோவுக்கு மேலே அறுவடை கண்டிப்பாக எடுக்கலாம். நான் அந்த கால சூழ்நிலையில் சரியாக பராமரிக்கலன்னு தான் சொல்லணும். இப்போ தாமதமானாலும் ஒரு இடைக்கன்றை விட்டுட்டு 4 சீப்புகள் வந்திருந்தாலும் பரவாயில்ல. சில மரத்தில் 5 சீப்பு கூட வருது. இனி வரும் மரங்களில் 5 சீப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சாம்பல் சத்தை இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கொடுத்துட்ருக்கேன். தண்ணீர் பாய்ச்சும் பொழுது இன்னொரு 100 கிராம் பொட்டாசு உரம் கொடுக்க போகிறேன். மழைப்பொழிவு இருக்குது, அதனால தான் இடைக்கன்றுகளை அறுத்து மரத்தை சுற்றி போட்டுட்டு மீதி, அதாவது தண்ணீர் பாய்ச்சும் பொழுது மீதம் கொடுக்க வேண்டிய சாம்பல் சத்தை கொடுத்துடலான்னு தான் இருக்கேன். கண்டிப்பாக பூ உடச்சி விட்டுருக்கணும் முன்னரே. ஏன்னா 4 சீப்பு வந்துருச்சு, 5வது சீப்புக்கு மேலே வரல அப்படின்னா ஒரு அரை அடி கடைசி சீப்பு காயிலிருந்து ஒரு அரை அடி விட்டுட்டு வாழைப்பூவை உடச்சி விட்டுறது நல்லது. ஏன்னா சத்துக்கள் பிரியாமல் தடுக்கலாம். இந்த பூ விடுறதுனால எந்த ஒரு நன்மையும் வரப்போகிறதில்ல. கண்டிப்பாக பூ உடச்சி விடணும், இடைக்கன்றுகளை அறுத்து விடணும். இந்த காய்ந்த இலைகளை அகற்றாத காரணம் இந்த காய்ந்த இலைகளை செவ்வாழையோட நிறம் மாறாமல் இருக்கிறதுக்காக அறுத்து மூடாக்கா போடுவோம். அதனால் மரத்துலேயே இருக்கட்டும். அறுத்து கீழே போடுறோம் அப்படின்னா இந்த காய்ந்த இலைகள் மக்கி போயிடும். இதுவே மரத்தில் இருந்துச்சு அப்படின்னா காய்கள் வெளிவந்து ஒரு மாதம் கழித்து இந்த காய்ந்த இலைகள் எல்லாத்தையும் அறுத்து மூடாக்கா கட்டிக்கலாம் மரத்தை சுற்றி. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இலைகள் இல்லை அப்படின்னா பச்சையாக மாறி செவ்வாழைக்கு சரியான விலை கிடைக்காம போகலாம். இதெல்லாம் இன்னும் ஒரு மாதத்துலேயே அறுவடை செய்யலாம். இந்த செவ்வாழையெல்லாம் கண்டிப்பாக ஒரு 10 கிலோவுக்கு மேலே வரும். அப்போதைய நிலையில் ஒரு 60 ரூபா அந்த விலை விற்றுச்சு அப்படின்னா 10 கிலோவுக்கு அதுவே நமக்கு 500 ரூபாய்க்கு மேலே ஒரு மரத்துலேருந்து கிடைக்கிதுனாவே ஒரு விவசாயிக்கு அது கண்டிப்பாக ஒரு லாபம்தான். இந்த இடைக்கன்று இன்னும் ஒரு 6 மாதத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து ஈன துவங்கும். அதற்கு தகுந்த மாதிரி இந்த இடைக்கன்றை தவிர மற்ற எந்த இடைக்கன்றையும் விடாமல் நல்ல உரம் கொடுத்து பராமரிச்சுட்டே வரணும். ஏன்னா நாட்டு வாழை மரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த தூர்களில் அறுவடை அதிகமாகும்.
நீங்கள் பார்க்குற செவ்வாழை மரத்தில் நமக்கு.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 சீப்பு தான் இருக்குது. இருந்தாலும் அடுத்த இடைக்கன்று விட்டு மரத்துக்கு சரியான உரம் கொடுத்து பராமரிச்சுட்டே வரணும். அந்த காணொளிகளையும் தொடர்ந்து நான் பதிவிட்டுட்டே வரேன். கண்டிப்பாக ஒரு செவ்வாழை மரத்தில் 12 இலைக்கு மேலே ஆரோக்கியமான இலை இருக்கணும். அப்பொழுது தான் நன்கு காய்க்கும். அதுலேயே நம்ம கணிச்சிக்கலாம் மரம் ஆரோக்கியமாக இருக்கா இல்லையா அப்படின்னு. அதே மாதிரி இடைக்கன்றுகளை கண்டிப்பாக வளர விடக்கூடாது. நான் ஒரே ஒரு ஆரோக்கியமான கன்றை மட்டும் விட்டுட்டு மீதம் எல்லாத்தையும் அகற்றிட்டு இருக்கேன்.